இனிமேல் நீங்கள் கடைகளில் போய் விதவிதமாக குழம்பு பொடி பாக்கெட் வாங்கவே தேவையில்லைங்க. இந்த ஒரே வீட்டு குழம்பு மிளகாய் பொடி மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். விதவிதமாக உங்கள் வீட்டில் வத்த குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் வெரைட்டி வெரைட்டியாக எல்லா குழம்பு வகையும் வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான வீட்டு குழம்பு மிளகாய் பொடியை எப்படி தயார் பண்ணலாம், இதை எப்படி எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு குழம்புக்கும் பயன்படுத்தலான்றதை பார்த்திடலாம். இந்த மிளகாய் பொடி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிலோ, அதாவது ஒரு கிலோ தனி மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றே கால் கிலோ மல்லி எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து பர்ஃபெக்டான அளவுங்க. ஸோ சாதாரணமாக வந்து காரம் வந்து நார்மலாக சேர்க்குறவங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும். இது கூட குறைச்சிருந்தா மிளகாயை வந்து ஒரு கால் கிலோ கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம், நூறு கிராம் சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் குட்டி ஆளாக்கில் அளந்தாலும் சரி, இல்லை கடையில் பேக்கெட்டில் வாங்கினாலும் சரி, கரெக்டாக நூறு கிராம் அளவுக்கு இந்த மாதிரி பேக்கெட்டில் உள்ளது வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நூறு கிராம் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம சோம்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து காரமாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லா குழம்புக்கும் வந்து நார்மலாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் மிளகு வந்து ஒரு நூறு கிராமுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்தது துவரம்பருப்பு நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. நூற்றம்பது கிராம் சேர்த்திங்கன்னா தான் வந்து துவரம்பருப்பு வந்து குழம்பு வந்து திக்னஸ் கொடுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா அது பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கம்மியாகவே சேர்த்துக்கலாம். விரலி மஞ்சள் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரிசி வந்து பொன்னி அரிசி வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை வந்து பொரி அரிசி வறுத்துக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே வந்து பர்ஃபெக்டான அளவு நான் சொல்லியிருக்கேன். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து எல்லா குழம்புக்கும் வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்குவோம். ஸோ சில பேர் கேட்பீங்க, இதில் வந்து சோம்பெல்லாம் சேர்த்துருக்கோம், சாம்பாருக்கு எப்படி அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் சோம்பு வந்து வாடையே இருக்காதுங்க. ஏன்னா நம்ம சோம்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால சாம்பாருக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு வறுக்க போகிறோம். இந்த கடலை பருப்பு வறுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், கரிஞ்சிராமல் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. சோம்போட வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. சாம்பார் பொடியாக நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மொத்தமே பார்த்தீங்கன்னா மூணு கிலோ அளவு அரை அரைக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சோம்பு நூறு கிராம் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால நீங்கள் வந்து நம்ம சாம்பாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து இந்த பொடியை யூஸ் பண்ணுற மெத்தட் நான் சொல்கிறேன். ஏன்னா பருப்பு நம்ம போடுறதுனால ரெண்டு ஸ்பூன் போட்டாவே போதும். ஜீரகம் வந்து பொதுவாக எல்லா குழம்புக்கும் நீங்கள் சேர்க்கலாம். ஜீரகம் வந்து ரொம்பவே மணமாக இருக்கும். சாம்பார் குழம்பாகட்டும், வத்த குழம்பா இருக்கட்டும், காரக்குழம்பா இருக்கட்டும், புளிக்குழம்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து சாம்பாருக்குலேருந்து ஜீரகம் வந்து ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாவது மிளகு. இது பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து மிளகு வந்து தாராளமாக நீங்கள் சேர்க்கலாங்க. இது உங்களுக்கு அதிகமாக வேணுன்றப்ப பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு சேர்க்கும் போது நம்ம தேங்காயோட அரைச்சி சேர்த்துக்கோம். அதனால இந்த அளவு போதுமானதாக இருக்கும். அரிசி வந்து திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி பொரிச்சு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நான் சொல்கிற இந்த வீட்டு குழம்பு மிளகாய் தூளை எப்படி எப்படிலாம் சாம்பார் குழம்பு தூளுக்கு நீங்கள் போடணும்னு நான் சொல்லிட்டேன். இதில் வந்து பெருங்காயம் சேர்க்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பெருங்காயம் நம்ம சேர்க்க தேவை கிடையாது. பெருங்காயம் வந்து சாம்பாருக்கு மட்டும் நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கங்க. கடுகுளுந்த பருப்பும் சேர்க்கக்கூடாது, அதுவும் தாளிக்கும் போது சாம்பாருக்கு சேர்த்துக்கணும். இப்போ மிளகா மல்லியை நல்லா மாடியில் காய வச்சுட்டு நல்லா காய வச்சு இப்போ பாருங்கள் நல்லா பொறு பொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு வந்து உடையிற அளவுக்கு இந்த பக்குவத்தில் வரும்போது நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம்.
ஸோ எப்பயுமே ஒரே பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில நீங்கள் என்னென்ன மசாலாக்கள் வேணுமோ அந்தந்த குழம்புகள் தாளிக்கும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாவே போதும். இப்போ நமக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பார்த்தீங்கன்னா மிஷினில் கொடுத்து நான் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி இடித்து அரைச்சிடுறோம். அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மணக்க மணக்க ஒரு சூப்பரான வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுருவோம். நீங்களும் நான் சொன்ன இதே அளவுகளோட வீட்டு குழம்பு மிளகாய் தூளை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் சாம்பாராக இருக்கட்டும், வத்த குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மட்டன் சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே இதே பொடியை வந்து சூப்பராக அப்படி கம கமன்னு வாசனையோடு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த பர்ஃபெக்டான வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வீடியோ எப்படி எப்படிலாம் பயன்படுத்துறதுன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி விதவிதமாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.